நடக்கிறது. வாழ்க்கையில பல இடங்களில் நம்பிக்கையற்ற ஒரு நிலை, உங்களுக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே. அவர் மட்டுமே நம்ப தகுந்தவர். பவுலடியார் 2 கொரிந்தியர் 1:8 சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டவர், தேவனோடு கூட அன்பானவர்கள் தேவனால் முன்குறிக்கப்பட்டவர், தேவன் நடக்கிற ஒரு மனிதன். அவர் சொல்லுகிற வார்த்தை கவனிங்கள். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. கவனிங்கள், ஆகாரை போலவே நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு இருக்கலாம். அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவம். யோசித்து பாருங்களேன், தேவனுக்கென்று வாழ்கிற, தேவனுக்கென்று அர்ப்பணித்த, தேவனையே முழுமையாய் நம்புகிற, தேவனையே சார்ந்து அநேகருக்கு போதிக்கிற ஒரு மனிதர் அவர் சொல்கிறார், எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவம். அது மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை சொல்கிறது, பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக. இதான் வாழ்வின் எல்லை. ஹோப்லெஸ் ரிஜெக்ஷன் ரியாலிட்டிஸ். அதாவது அந்த வார்த்தை சொல்கிறது, பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக. ஒருவேளை நீங்கள் அப்படி இருக்கலாம். இனி வாழ்வே இல்லை, இனி எனக்கு முடிவே இல்லை, எனக்கு விமோச்சனமே இல்லை. No, there is a hope in Christ. கிறிஸ்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வார்த்தை சொல்கிறது, பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக. அடுத்து இன்னொரு வார்த்தை, எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிகமான பாரம். இந்த வார்த்தை கவனியுங்கள், எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம். பாரமே தாங்க முடியாது. அடுத்த வார்த்தை மிஞ்சினது, நம்ம சுமக்க முடியாத சுமைகள், வேதனைகள், கண்ணீர். அந்த வார்த்தை சொல்லுகிறது மிஞ்சின அதிகமான பாரம். அடுத்த வார்த்தை வருத்தம் எங்களுக்கு உண்டாயிருந்தது. இதுதான் வாழ்க்கையின் நம்பிக்கையற்ற உண்மை சத்தியங்கள், ஹோப்லெஸ் ரியாலிட்டிஸ். நிறைய பேர் அதை புரிந்து கொள்ள முடியல. You may be any kind of man. எவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கலாம், மில்லியனரா இருக்கலாம், படித்தவரா இருக்கலாம், இன்றைக்கு நீங்கள் ரொம்ப ஒரு மதிக்கத்தக்க மனிதரா இருக்கலாம். A day will come, all the realities will be fallen. இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற அந்த உண்மை பொருட்கள் எல்லாமே உங்களை விட்டு போயிடும், அடித்து கொண்டு போகும், அது அழிந்தும் போகும். ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களிலே அன்பு தேவ பிள்ளையே, அந்த வார்த்தை சொல்கிறது, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல். இன்னைக்கு அதுதான், இன்னைக்கு அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, எனக்கு ஆற்றல் இருக்கிறது, பணம் இருக்கிறது.